அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார் தமிழ் மக்கள் நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அந்த பாகியத்தை தமிழ் மக்கள் வந்து இருந்திருக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியோ வந்து அந்த உடல்நலத்தில் வந்து ஒரு தேடிட்டு வந்துருவாருன்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாகிடுச்சி அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார் தமிழ் மக்கள்கிட்ட நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இருந்திருக்கும் அவங்க சாந்தி அடிகிட்ட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியும் வந்து அந்த உடல்நிலத்தில் வந்து ஒரு தேடிட்டு வந்துருவார்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் உதவிகை கம்மியாகிடுச்சி அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார் தமிழ் மக்கள்கிட்ட நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இருந்திருக்கும் அவங்க ஆத்மாசாந்தி அடக்கிட்டான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியும் வந்து அது உடல்நிலத்தில் வந்து ஒரு தேடிட்டு உணர்வாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாகிடுச்சி அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்துருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார் தமிழ் மக்கிட்ட நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இருந்திருக்கும் அவங்க ஆத்மாசாந்தி அடிக்கிட்டா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியோ வந்து அது உடல்நலத்தில் வந்து ஒரு தேடிட்டு உணர்வார்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாகிடுச்சி அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார் தமிழ் மக்கள்கிட்ட நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இருந்திருக்கும் அவங்க சாந்தி அட்றான் மனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியும் வந்து அந்த உடல்நிலத்தில் வந்து ஒரு தேடிட்டு வந்துடுவார்ன்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் உதவிகை கம்மியாகிடுச்சி அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார் தமிழ் மக்கள்கிட்ட நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இருந்திருக்கும் Allah'a şahit